Hello students, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Public Exam twenty twenty three படிக்க வேண்டிய முக்கியமான தலைப்புகள் லாஸ்ட் இயர் கொடுத்தது. Eleventh ஸ்டாண்டர்ட் தமிழ் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபோர்டீன் ஒன் மார்க்ஸில் பார்த்தீங்கன்னா புத்தக வினாக்கள், நூல்வெளி, புணர்ச்சி, உறுப்பிலக்கணம், இலக்கண குறிப்பு. இயல் ஒன் டு இயல் எயிட் வரைக்கும் இருக்க ஒன் மார்க்ஸ் எல்லாம் நீங்கள் படிச்சுக்கணும். பகுதி ரெண்டில் பார்த்தீங்கன்னா முழுத்திறன் பயிற்சி, அதில் வந்து seven two marks, three four marks attend பண்ணுற மாதிரி இருக்கும். அணி இலக்கணம், உருவக அணி, வேற்றுமை அணி, பிரிது மொழிதல் அணி, தமிழாக்கம் இயல் ஒன் டூ எயிட் வந்து ரொம்ப முக்கியம். முழுத்திறன் பயிற்சி twenty twenty four fifty four one one five one forty three one seventy five one seventy six one nought four one twenty seven one fifty four one eighty four one eighty five. இதில் வந்து ஐந்து டூ மார்க்ஸ் அட்டன் பண்ணுற மாதிரி வரும். இதெல்லாம் நீங்கள் முழுத்திறன் பயிற்சி. இது வந்து பேஜ் நம்பர் நீங்கள் படிச்சுக்கோங்க. அப்புறம் இம்பார்ட்டன்ட் டூ மார்க்ஸு குருவினால் செய்யுள். இதில் வந்து கொஸ்டின் வந்து ஃபிஃப்டீன் டு எயிட்டீன் வரைக்கும் வரும். கொஸ்டின் பேப்பரில் பார்த்தீங்கன்னா கேள்வி எண் fifteen to eighteen, fifteen sixteen seventeen eighteen four question கேட்பாங்க. அதில் வந்து நீங்கள் த்ரீ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது இதெல்லாம் படிச்சிங்கன்னா இதில் வந்து கேட்க சான்சஸ் இருக்குது. ஸோ இது எல்லா டூ மார்க்ஸையும் நீங்கள் தரவாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. த்ரீ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும் டூ மார்க்ஸ் கொஸ்டின். இது குருவினா செய்யுள். கொஸ்டின் பேப்பரில் பார்த்தீங்கன்னா வினாயன் ஃபிஃப்டீன் டு எயிட்டீன் கேட்பாங்க. அதில் நீங்கள் த்ரீ அட்டன் பண்ணணும். இதில் கொடுத்துருக்க எல்லா கொஸ்டினுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டூ மார்க்ஸு, எல்லாத்தையும் படிச்சுக்கோங்க. குருவினா உரைநடை. இதில் வினாயன் கொஸ்டின் பேப்பரில் நைன்டீன் டு டுவெண்ட்டி ஒனில் இந்த கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இதில் நீங்கள் வந்து டூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். டூ மார்க்ஸ் கொஸ்டின்னு உரைநடை குருவினா. இது இந்த பேப்பரில் இருக்க எல்லா கொஸ்டின்ஸுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதையும் ஸ்கிப் பண்ணாமல் படிச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிறுவினால செய்யுள் வினாயன் கொஸ்டின் பேப்பரில் பார்த்தீங்கன்னா thirty one to thirty four வந்து கேட்பாங்க. இதில் வந்து நீங்கள் டூ அட்டன் பண்ணணும், ஃபோர் மார்க்ஸ் கொஸ்டின்னு. இது வந்து சிறுவினா செய்யுள் ஃபோர் மார்க்ஸ் கொஸ்டின்னு நீங்கள் டூ அட்டன் பண்ணணும். கொஸ்டின் பேப்பரில் பார்த்தீங்கன்னா thirty one thirty two thirty three thirty four கேள்விகள் இருக்கும். அதில் நீங்கள் எனி டூ அட்டன் பண்ணணும்.
கொடுத்துருக்க எல்லா கொஸ்டினையும் ஸ்கிப் பண்ணாமல் படிச்சுக்கோங்க. நீங்கள் ஈஸியாகவே தமிழ் பேப்பர் அட்டன் பண்ணலாம் லெவன்த்து. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது செய்யுளில் இருக்க சிறுவினா. அடுத்து சிறுவினா உரைநடை ஃபோர் மார்க்ஸ் கொஸ்டின்னு. இதுலேயும் நீங்கள் எனி டூ தான் அட்டன் பண்ணணும். கொஸ்டின் நம்பர் கொஸ்டின் பேப்பரில் என்ன கேள்வியாக இருக்கும்னா thirty five, thirty six, thirty seven, thirty எயிட்டில் கொஸ்டின்ஸ் இருக்கும். இதில் நீங்கள் எனி டூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். கொடுத்துருக்க ஒரு கொஸ்டினையும் விடாமல் படிச்சுக்கோங்க. இந்த சேனலில் எக்ஸாமுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணுறோம். மறக்காமல் இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து நெடுவினா உரைநடை சிக்ஸ் மார்க்ஸ் கொஸ்டின்னு. எப்படி வந்து கொஸ்டின் பேப்பரில் கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்கன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஐடியா மாதிரி தான். அடுத்து செய்யுள்லேருந்து சிக்ஸ் மார்க்ஸ் கொஸ்டின் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதான் நெடுவினா செய்யுளது. அடுத்து துணைப்பாடம், இதுவும் six marks six marks question. Thank you, all the best.